நடிப்பின் நாயகன் சூர்யா. சூர்யாவோட லேட்டஸ்ட் லைனப்லாம் பார்த்து சக ஹீரோக்களே மிரண்டு போயிருக்காங்க. ஏடா இவரு எப்பவுமே பரிச்சார்த்த முயற்சி பண்ணுவார், அதாலேயே நம்ம தப்பிச்சுக்கலாம், ஏன்னா சில படங்கள் ஓடும், சில படங்கள் ஓடாது, நம்ம லைஃப்ல குறுக்கிடலையே, அது சினிமா லைஃப்ல குறுக்கிடாம இருக்காரு அப்படின்னு சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. ஆனால் சூர்யா அவர்கள் இப்போ சுதாரிச்சாரு. ஒரு படத்துக்காக ரொம்ப தீவிரமாக அர்ப்பணிச்சு இந்த ரெண்டரை வருஷம் மூன்றரை வருஷம் ஒரே படத்தையே கட்டிக்கிட்டு அழுவுறதும், சப்போஸ் அந்த படம் ஓடலாம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறதும் அவர் பார்த்து சலிச்சாரு. அது என்ஜிகேவாக இருந்தாலும் சரி, காப்பானா இருந்தாலும் சரி, ஏன் லேட்டஸ்டாக kanguva. ஸோ தன்னுடைய உழைப்பெல்லாம் விளக்கு இறைத்த நீராக போகுது அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தமும் சோகமும் சூர்யாவுக்கு இருந்துச்சு. இதனாலேயே அதிரடியாக ஒரு முடிவு எடுத்தார்னு நம்ம அப்பவே சொன்னோம். இனி இறங்கி அடிக்க போகிறோம், மூணு டு ஆறு மாசங்களை ஒவ்வொரு படத்தையும் முடிக்க போகிறோம். எப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காக்கா காக்கா, கஜினி, பேரழகன், ஆறு, வேலு, வாரணமாயிரம், அயன், ஆதவன், சிங்கம்னு ஆறு மாதம் எட்டு மாதத்துக்கு படத்தை ரிலீஸ் பண்ணி மெர்சல் காட்டினாரோ, அஜித் விஜயை ஓரம் கட்டினாரோ, அப்படி ஒரு வெறித்தனமாக இறங்கிட்டாரு. ஏற்கனவே சுமாரி வாடிவாசல் ஜூனில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அப்புறம் ஆர்ஜே பாலாஜி படம் இருக்குது. இந்த வாடிவாசல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம லக்கி பாஸ்கர் டைரக்டர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் ஒரு படம் நடிக்க போறான்னு சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? இப்போ அந்த படத்தை பற்றின சம்மத்தியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படத்தை நம்ம சொன்னோம், இது வந்து மாருதி காரை பேஸ் பண்ணிய ஒரு படம். அந்த மாருதி கார் இந்தியாவில் எப்படி வேரூன்றுச்சு அப்படின்னு சொன்னோம். ஆனால் அந்த கதையில் நம்ம வெங்கி அட்லூரி நிறையா மாற்றங்கள் செஞ்சிருக்காரு. என்னன்னா, ஒரு இன்ஜின், இந்தியாவிலேயே முதல் இன்ஜின் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற அந்த கதைக்களத்தை கொண்டு உருவாக்கியிருக்காரு. ஸோ படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபது சிசி அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. ஸோ சிசினா நமக்கே தெரியும், ஒரு பைக் வேகமாக போகிறதுக்கான அந்த ஒரு என்ன சொல்கிறது, அதுதான் வந்து பேஸே. ஸோ அப்படியே ஒரு எழுநூற்றி அறுபது சிசி டைட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த படம் இளைஞர்களுக்கு வந்து ரொம்பவே கனெக்ட் ஆகும். ஏன்னா அவங்க தான் அந்த ஒன்றரை லட்சம் பைக்கு, ரெண்டு லட்சம் பைக்கு, சூப்பர் பைக்கு அப்படி இப்படின்னு பயங்கரமாக தெறிக்க விட்டுருக்காங்க. ஸோ அந்த பசங்களுக்கு இந்த இன்ஜின் படத்தை பற்றின ஒரு கதை அப்படிங்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், இளைஞர்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். டைட்டிலும் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபது சிசி அப்படிங்கிறது ரொம்ப புதுமையான டைட்டில். இதை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா இன்னொரு விஷயம் தோணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா படம். ஸோ பேன் இண்டியா டைட்டில் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி எல்லா லாங்குவேஜுக்கும் இந்த டைட்டில் பொருந்தும். எழுநூற்றி அறுபது சிசி. ஸோ இந்த டைட்டில் எப்படி இருக்கு, சூர்யா வெங்கி அட்லூரி இந்த காம்பினேஷன் எப்படிலாம் தெரிக்க விட போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.